வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு 3 வகையான மாவு சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கஞ்சி ரெசிபி செய்ய போகிறோம். இதை வந்து morning breakfast, lunch, evening snacks எந்த டைமில் வேணாலும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டி, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொழு கொழுன்னு சூப்பராகவே வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட்டான உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கேழ்வரகு மாவு, ராகி மாவு, இதை மூணையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நெய்லேயே வறுத்துக்கோங்க. அதாவது கருகி போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய்யோட சூட்லேயே நீங்கள் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து நான் இப்போ ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து பாதி பால் பாதி தண்ணி கலந்து வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் பசும்பால் கொடுத்து பழக்காத குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுடரும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு கஞ்சியாக வந்து காய்ச்சிக்க போகிறேன். இப்போ வந்து இதை கைவிடாமல் கலந்து விட்டீங்க அப்படின்னா குயிக்காகவே வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம 6 மாதத்தில் வந்து கோதுமை மாவு கஞ்சி தனியாக கொடுத்துருப்போம், ராகி கஞ்சி தனியாக கொடுத்துருப்போம், அரிசி கஞ்சியும் தனியாக கொடுத்துருப்போம். 8 மந்த்ஸ் ஆகும்போது இதை மூணையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு கஞ்சி ரெசிப்பியாக தாராளமாக செய்து கொடுக்கலாம். அப்போ தான் 12 மந்த்ஸ் ஆகும்போது இன்னும் நிறைய தானியமெல்லாம் சேர்த்து நம்ம சத்து மாவு கஞ்சியாக கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அது சூட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நல்லா குக் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. கஞ்சி வந்து இந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்த உடனே நான் வந்து ஆப்பிள் வந்து ஒரு பாதி ஆப்பிளை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆப்பிளுக்கு பதிலாக பனானா கூட மசிச்சு சேர்த்துக்கலாம். ஆப்பிளை பியூரி பண்ணியும் சேர்க்கலாம், துருவியும் சேர்க்கலாம். இந்த மாதிரி ஆப்பிள் பியூரியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஸ்வீட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான எல்லா நியூட்ரிஷனும் இருக்கக்கூடிய ஒரு பேபி ஃபுட் வந்து நமக்கு டக்குன்னு ரெடி ஆயிரும். இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எந்த டைமில் வேணாலும் ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டி விடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.